நம்மளுடைய santhanam சாருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு நம்ம யாராலுமே யோசிச்சு கூட பார்த்திருக்க முடியாதுங்க. கவுண்டர்மணி செந்தில் இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் காமெடிக்கு பிறகு santhanam சார் தான் வந்துட்டு பயங்கர டாப்ல இருந்த ஒரு காமெடி ஆக்டர். அது மட்டும் இல்ல, இவருடைய கவுண்டர் எல்லாமே வந்துட்டு கிட்டத்தட்ட நம்மளுடைய கவுண்டர்மணி சாருக்கு வந்துட்டு ஒத்து போச்சு. அதனால இவருடைய காமெடிகள் எல்லாமே தமிழ் சினிமாவில் ரொம்பவே வேகமா ரீச் ஆயிடுச்சு. முதல் முதல்ல பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்துல லொல்லு சபா என்ற ஒரு நிகழ்ச்சியில வந்துட்டு காமெடி பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப பெரிய ஹிட் கொடுத்து வந்துட்டு இருக்காரு. இவரை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தி விட்டது நம்மளுடைய சிம்பு சார் தான். அதுக்கப்புறமா ஏகப்பட்ட நடிகர்களுடன் இணைந்து காமெடியில கலக்கி வந்ததுதான் நம்மளுடைய santhanam. பல நடிகர்கள் எனக்கு santhanam படத்துல இருந்தாதான் நான் அந்த படத்துல நடிப்பேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவர் ஃபேமஸ்னா பாத்துக்கோங்க. இப்படி நல்லா போயிட்டு இருந்த காமெடி ட்ராக்கை மாறி சமீப காலமாக நான் நடித்த ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்னு வேற ட்ராக்கை பிடிச்சிருக்காரு நம்மளுடைய santhanam. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தற்போது அவருடைய படத்திற்கு வருகைகள் அந்த அளவுக்கு குறைஞ்சு கொண்டே வந்துட்டு இருக்கு. அதாவது ப்ரொமோஷனும் சரி, அவருடைய படத்துக்கு மக்கள் கிட்ட எதிர்பார்ப்பும் சரி, கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வந்துகிட்டே இருக்கு. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, காமெடியன் அப்படின்ற ட்ராக்ல இருந்து ஹீரோ அப்படின்ற ட்ராக்குக்கு santhanam போனதுனால தான். தமிழக மக்களால் இத்தனை நாள் காமெடியனாக பார்க்கப்பட்ட நம்மளுடைய santhanam ஹீரோவாக பார்க்க முடியாத காரணத்தினால அவருடைய படங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்வங்கள் குறைந்து கொண்டே வந்துட்டு இருக்கு. சர்வசுந்தரம் படத்தை தான் தற்போது இவர் எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காராம். அந்த படமும் வந்துட்டு ஊத்திக்கிச்சுன்னா மறுபடியும் வேற வழியே இல்லைங்க, இவர் காமெடி ட்ராக் தான் வந்தாகணும் அப்படின்னு கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.